ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with Naveen. So இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்திய ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணிக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது காலி பணியிடங்களுக்கு டென்த் முடிச்சவங்க இருந்து அப் டு டிகிரி முடிச்சவங்க வரைக்கும் வந்து யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு எக்ஸாமும் இல்லாமல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் இருக்குது. யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ இன்னிலிருந்து நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பை வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். சரி வாங்க இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில இருந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸ்டேட் வாரியாவே அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபது காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ஃப்ரெஷர் கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் கோயம்புத்தூர் லொகேஷன்ல இருந்து ஃபிட்டர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா இருபது காலி பணியிடங்களும், கேரேஜ் அண்ட் வேகன் ஒர்க்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பெரம்பலூருக்கு வந்து எண்பத்தி மூணு காலி பணியிடங்களும், ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல வந்து மெடிக்கல் லேப் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது காலி பணியிடங்களும், எக்ஸ் ஐடிஐ கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் ஷாப் போதூர் அண்ட் கோயம்புத்தூர் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு காலி பணியிடங்களும், திருவனந்தபுரம் டிவிஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பது காலி பணியிடங்களும், பாலக்காடு டிவிஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தஞ்சு காலி பணியிடங்களும், சேலம் டிவிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி நாலு காலி பணியிடங்கள் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா electrician, turner, welder, fitter, diesel mechanic, machinist, wireman, Copa அப்படின்னு சொல்லிட்டு இந்த போஸ்டிங்ல சேலம் டிவிஷன்ல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி நாலு காலி பணியிடங்கள் இருக்குது. கேரேஜ் அண்ட் வேக்சன் ஒர்க்ஸ்ல பெரம்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா carpenter, fitter, mechanic machine, tool maintenance, mechanic motor vehicle, பாசா, welder, case and electrical வந்து முன்னூத்தி முப்பத்தி மூணு காலி பணியிடங்கள் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே பெரம்பூர்ல லோகோ ஒர்க்ஸ்ல வந்து எலக்ட்ரீஷியன், எலக்ட்ரானிக் மெக்கானிக், பாசா, மெக்கானிக் ரெஃப்ரிஜரேஷன், ஒயர்மேன். ஸோ இந்த அஞ்சு போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தஞ்சு காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஷாப்புக்கு வந்து பெரும்புதூர்ல வந்து ஃபிட்டர், பெயிண்டர், பாசா, வெல்டர்ல வந்து இருநூத்தி இருபத்தி நாலு காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்ஜினியரிங் ஒர்க் ஷாப் அரக்கோணத்துல வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. என்னென்ன பணியிடம் இருக்குதுன்னு வந்து இதுல வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி சென்னை டிவிஷன் எலக்ட்ரிக்கல் அரக்கோணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. இது வந்து சென்னை டிவிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ரோலிங் ஸ்டாக் ஆவடியில வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு காலி பணியிடங்களும், சென்னை டிவிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஸ்டாக் வந்து தாம்பரம் லொகேஷன்ல வந்து ஐம்பத்தஞ்சு காலி பணியிடங்கள் இருக்குது. இது சென்னை டிவிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ரோலிங் ஸ்டாக்ல வந்து ராயபுரத்துல வந்து முப்பது காலி பணியிடங்களும், சென்னை டிவிஷன்ல மெக்கானிக்கல் இது டீசல்ல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு காலி பணியிடங்களும், சென்னை டிவிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா கேரேஜ் வேகனுக்கு வந்து இருநூத்தி ஐம்பது காலி பணியிடங்களும், சென்னை டிவிஷன் ரயில்வே ஹாஸ்பிட்டல் ரிலேட்டட்ல வந்து பாத்தீங்கன்னா மூன்று காலி பணியிடங்களும், சென்ட்ரல் ஒர்க் ஷாப் பூந்தமல்லியில வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூறு காலி பணியிடங்களும், திருச்சியில வந்து நூத்தி எண்பத்தி ஏழு காலி பணியிடங்களும், மதுரையில வந்து நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் இருக்குது. டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபது காலி பணியிடங்கள் இருக்குது. அதுல வந்து கேஸ்ட் வாரியாக வந்து பிரிச்சு வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து S C, S T, O B C, person disabilities யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். பதினஞ்சு வயசுல இருந்து அப் டு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஓபிசிக்கு வந்து மூன்று வருடங்களும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்து வருடங்களும் கொடுத்திருக்காங்க. பெர்சன் டிசபிலிட்டிக்கு வந்து பத்து வருடங்கள் பொறுத்த வரைக்கும் கொடுத்திருக்காங்க. சோ இந்த ஃபிட்டர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டென்த் முடிச்சிருந்தாலே போதும் எலிஜிபிள். அதே மாதிரி வெல்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும் எலிஜிபிள். மெடிக்கல் லேபுக்கு வந்து பாத்தீங்கன்னா டென்த் டுவெல்த் முடிச்சு லேப் ரிலேட்டட்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கோர்ஸ் முடிச்சால ஆட் அட்வான்டேஜ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்காங்க. இந்த டென்த் டுவெல்த் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மினிமம் அது வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் வந்து மார்க் வந்து எடுத்திருக்கணும். நீங்க ஐடி இருந்தாலும் சரி, டிப்ளமோ இருந்தாலும் சரி, யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி fitter, turner, mechanic, electrician, mechanic motor vehicle, so refrigerator, so இந்த மாதிரி ரிலேட்டடுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. யார் யார் வந்து எலிஜிபிள்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெர்சன் டிசபிலிட்டில வந்து யார் யார் வந்து அப்ளை பண்ணலாம், எந்தெந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணலாம், சோ அதுவும் வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜாப்க்கு வந்து நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா அதுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு கட்டணமும் வந்து இதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், இதுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசம் வந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் தான் டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க கண்டிப்பா நீங்க வந்து அப்ளை பண்ணலாம்.